எப்பொழுதுமே பாட்டு என்றாலே பாரதி என்று சொல்லுவார்கள். சினிமாக்களில் பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் பாரதிக்குத்தான் மீசை துடித்தது என்று வைத்து விடுவார்கள். எல்லா இடங்களிலும் பாரதி தான் கொண்டாடப்படுகிற பொருளாக இருப்பார். பெண் விடுதலை என்றாலும் பாரதிக்கு தான் கோபம் வரும், சாதி ஒழிய வேண்டும் என்றாலும் பாரதிக்கு தான் கோபம் வரும். ஏன் எல்லா இடத்திலும் பாரதியையே கொண்டாடினார்கள் என்றால், ஏனென்றால் பாரதியார் ஒரு பார்ப்பனர் என்பதனால் எல்லோரும் கொண்டாடினார்கள். அந்த பாரதி தன்னுடைய கவிதையிலே சொன்னான், எளிமையினால் பாரதி என்ன சொன்னான்னா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையினால் ஜகத்தினை அழித்திடுவோம் நம் பாரதங்கிறான். ஒரு மனிதனுக்கு தனியா ஒரு மனிதனுக்கு சோறு இல்லைன்னா இந்த உலகத்தையே நாம அழித்திடுவோம்னு பாரதி பாடலாம். இது பார்ப்பன பாரதியார். ஆனால் எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும். அதாவது ஒரு எளிமையால வறுமையால ஒரு தமிழனுக்கு படிப்பு இல்லைன்னா எல்லாரும் செத்து போங்கடா, சோறை விடவும் கல்வி பெரிதென்று பாடியவன் பாரதிதாசன். சோறுதான் முக்கியம்னு பாடினவன் பாரதியார். சோறு கூட இல்லைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு கல்வி முக்கியம் என்றவன் பாரதிதாசன். அப்ப பார்ப்பன பாரதியை கொண்டாடுவார்கள். ஆனால் புரட்சி கவிஞன் தமிழன் பாரதிதாசனை அவனும் பேச மாட்டான். அந்த பாரதிதாசனுக்கு விழா எடுக்கிற துணிவு திராவிடர் கழகத்துக்கும் திராவிட இயக்கத்திற்கும் உண்டு. வேற யாரும் கொண்டாடுறது இல்லை. அதுல அப்ப இந்த நேரத்துல பாரதிதாசனுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் நாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கிற பொழுது திராவிட இயக்கம் கல்வியை முன்னிறுத்திய இயக்கமாக இருந்தது. எல்லோரும் தோழர்கள்லாம் இங்க ரெண்டு கேட்கிறாங்க, எல்லோருமே எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எல்லோரும் அன்றாடம் உழைக்கிறவர்கள். அவருடைய நோக்கம் என்பது என்னதான் இருந்தாலும் கல்வி என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். தமிழ்நாட்டிலே பிறந்த தலைவர்கள் கல்வியை முன்னிறுத்தினார்கள். இந்த பாரதிதாசனுடைய இன்னொரு பாடல் இருக்கும், குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாமல் கொடுந்தடியருக்கு மடங்கட்டி வைத்ததாலே தம்பி வசங்கட்டு போனதடா தமிழர் நாடுன்னு எழுதினான். தமிழ்நாடு ஏண்டா உருப்படாம போச்சு? பாரதிதாசன் சொல்றான், குடிக்கவே நீரற்று இருக்கிறாங்க, கஞ்சிக்கு வழி இல்ல, சோறுக்கு வழி இல்ல, வறுமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு சோறு போடுறான்னா பூணூல் போட்ட பாப்பானுக்கெல்லாம் மடங்கட்டி சோறு போட்டுக்கிட்டு இருந்தான், அதனால தமிழ்நாடு உருப்படாம போச்சுன்னு பாரதிதாசன் சொன்னான். எல்லாம் மன்னர்கள், எவ்வளவு மன்னர்கள், சேரர், சோழர், பாண்டியர், எங்களுடைய வம்சம் தெரியுமா, மன்னர் தெரியுமா, எல்லாம் சொல்றோம். எல்லா மன்னர்களும் மடங்களை கட்டினார்கள், கோயில்களை கட்டினார்கள். மடங்களையும் கோயில்களையும் மன்னர்கள் எல்லாம் கட்டி கொண்டிருந்த போது என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடத்தை கட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர்.
எல்லா மன்னன் ஏதாவது இந்த மன்னன் பள்ளிக்கூடம் நடத்தினான்னு எங்கேயாவது கல்வெட்டுல கூட கிடையாது. மன்னன் நடத்திய பள்ளிக்கூடம் எல்லாம் குருகுலம், அதுவும் பார்ப்பானுக்கு மட்டும்தான் படிக்க வைப்பான். ஆனால் இந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடங்களை கடத்தியவர் பெருந்தலைவர் காமராஜராக இருந்தார். அதனால் தான் பெரியார் சொன்னார், பள்ளிகளிலே கடவுள் வாழ்த்து பாடுவதை நிறுத்திவிட்டு காமராசருக்கு வாழ்த்து பாடுங்கள் என்று சொன்னார். தந்தை பெரியார் இங்கே கல்விக்கூடங்களை கட்டியதனால் காமராசரை ஆதரித்தார். அதே போன்றுதான் கோட்டை நாற்காலி இங்குண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை என்று என்ன நினைத்து பாடினானோ தெரியவில்லை பாரதிதாசன். அந்த திராவிட காளையாக தமிழ்நாட்டினுடைய ஆட்சி கட்டிலே இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை முன்வைத்து ஒரு நாத்திகர் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பொறுப்பேற்றார். சாதாரண ஆள் இல்ல. அந்த அண்ணாதுரை அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால் தந்தை பெரியார் அண்ணாவை ஆதரித்தார். அதன் பிறகு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எல்லாம் எல்லா இடங்களிலும் கலைஞர் உள்ள கல்விக்கூடங்களை கட்டி இடஒதுக்கீட்டை கொடு. அவரும் ஒரு நாத்திகர், கடவுள் இல்லை என்று சொன்னவர் தான். எல்லாம் புரிஞ்சுக்கணும். கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களை பார்த்தா வெறும் கருப்பு சட்டக்காரங்களை பார்த்தா ஒரு என்னடா இது சாமி இல்லைங்கிறாங்களே, சாமி இல்லைங்கிறாங்களே. ஆனால் நமக்கு உரிமை கொடுத்த எல்லோரும் கடவுள் இல்லை என்று சொன்ன தலைவர்கள் தான். அந்த கலைஞர் அவர்கள் கல்லூரிகளை கட்டினார், தந்தை பெரியார் ஆதரித்தார், திராவிடர் கழகம் ஆதரித்தது. இந்த பிள்ளைகள் படிக்கணும்னா நல்லா பாருங்க, மும்மொழி கொள்கையை ஏத்துக்க கூடாதுன்னா நீ ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா உனக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நான் தரேங்கிறான் ஒரு ஒன்றிய அமைச்சர். என்ன தைரியம்? நான் சொல்றேன், மும்மொழி கொள்கையையும் புதிய கல்விக் கொள்கையையும் நீ ஏத்துக்கிட்டாதான் உனக்கு நான் படிக்கிறதுக்கு காசு தருவேன். கல்வியுடைய நிதியை நிறுத்துகிற அரசாங்கமாக பாஜக அரசாங்கம் இருக்கிறது. நீ என்னடா எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்கிறது, நீ ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் பரவாயில்லை, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளைகளுடைய கல்வியை பாதிக்கிற ஒரு திட்டத்தில் நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று சொல்லுகிறாரே தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர், ஆசிரியர் அவர்கள் ஆதரிக்கிறார். எல்லாருக்கும் நிறைய கேள்விகள், என்ன அந்த கருப்பு சட்டக்காரங்க எப்ப பார்த்தாலும் திமுக ஆதரிக்கிறாங்க, கருப்பு சட்டக்காரங்க இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் திமுக, திமுக யாரும் ஆதரிக்கிறான்னா கருப்பு சட்டக்காரங்க. நான் இப்பொழுது சொன்னேன் அல்லவா, எப்பொழுதெல்லாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அந்த ஆட்சியை யார் கொடுத்தாலும் அவர்களை ஆதரிப்பது திராவிடர் கழகம். வேற யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? பத்தாயிரம் கோடி நீ கொடுத்தா கூட என் பிள்ளைக்கு நீ கல்வியை கெடுக்கிறன்னா நான் உன் இதுல கையெழுத்து போட மாட்டேங்கிற துணிவு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் இருக்கு. ஏத்துக்க மாட்டேங்கிறா. ஏத்துக்கிறது தான் சிக்கல். அது நீங்க எல்லாரும் பாருங்க, ஏத்துக்கிறதுனா சிக்கல். மும்மொழி கொள்கை என்ன சாதாரணமா?
இந்தி கட்டாயங்கிறான், இந்தி கட்டாயமா கத்துக்க. பனிரெண்டு உயிர்களை பலி கொடுத்து தமிழை காத்திருக்கிறோம், சும்மா கிடையாது. நடராசனும் தாளமுத்துவும் சிறையிலேயே செத்து போனாங்க. ராஜாஜி கொண்டு வந்தார், இந்திய திணிச்சார், சிறையிலேயே செத்து போனாங்க. அண்ணாவுடைய ஆட்சி காலத்துல எத்தனை பேர், நீங்க கீழப்பார் சின்னசாமியிலிருந்து மாணவர் ராஜேந்திரன் இருந்து பல பேர் நீங்க இந்தியை எதிர்த்து அவர்கள் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார்கள். அப்படியெல்லாம் நீங்க உயிரை கொடுத்து இந்த இந்தியை எதிர்த்தார்கள். சும்மா கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. இங்க கவனிங்க, கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. நீ எல்லாம் இப்ப நாங்கெல்லாம் இளைஞர்களா இருக்கிறோம், எங்களுக்கு வந்து வரலாறுகள் தான் தெரியும், இந்த வரலாறு தான் தெரியும். ஆனால் இங்கே அமர்ந்து கேட்கக்கூடியவர்கள் ஒரு ஐம்பது வயது நிறைந்தவர்கள், ஒரு அறுபது நாற்பது வயது நிறைந்தவர்கள், அவர்கள் பார்த்திருப்பாங்கல்ல, இந்தியை எதிர்த்து வாருங்கள் என்று சொன்ன போது உடலிலே தீயை வைத்துக் கொண்டு இருந்த வரலாறு தமிழனுக்கு உண்டு. ஆனா இன்னைக்கு வந்து சொல்றான், நீ இந்திய கத்துக்க, இந்திய கத்துக்க. என்னடான்னா சொல்றதுக்கு சுலபமா இருக்கும். அதான் அவர் தான் சொல்றாரு, இந்திய கத்துக்க சொல்லி சொல்றாரு, மூணு மொழியை சொல்றாரு, எங்க பிள்ளைங்க படிச்சா என்ன, எக்ஸ்ட்ரா ஒரு மொழி படிச்சா என்ன அப்படின்னு தோணும். ஆனா கர்நாடகத்திலே இந்தியை திணித்ததால் என்ன நடந்தது தெரியுமா? தொண்ணூறாயிரம் மாணவர்கள் இந்தி சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருக்கலாம். தொண்ணூறாயிரம் பேர். ஆங்கிலத்தையே நாம் கற்றுக்கொண்டு நம்ம பிள்ளைகள் இப்பொழுதுதான் மருத்துவர் ஆகிறான், இப்பொழுதுதான் இன்ஜினியர் ஆகிறான், இப்பொழுதுதான் நீங்க இஸ்ரோவினுடைய தலைவர் ஆகலாம். மயில்சாமி அண்ணாதுரையை பார்க்கிறோமே, அவருக்கு ரெண்டு மொழி தான் தெரியும். எல்லா இடங்களிலும் அவர்கள் போய் அமர்ந்து விட்டார்கள். காரணம் ஆங்கிலம். ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு போனார்கள். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அதுக்கு நாம எவ்வளவு போராடி இருக்கிறோம். இங்கெல்லாம் பாப்பீங்க கிராமங்கள்ல இங்கிலீஷ் தெரியாம ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? பத்தாவது பன்னெண்டு ரிசல்ட் வந்தா நிறைய தற்கொலைகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆங்கிலம் தெரியாதவர்கள்னு இருக்கும். அது அவ்வளவு கடினமா இருந்தது. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள், அரசு பள்ளி பிள்ளைகள் அருமையா ஆங்கிலம் பேசுறாங்க. அந்த நிலைக்கே நாம இப்பதான் வந்திருக்கிறோம். இந்த நிலையில நீ படிக்கிற பிள்ளைகள் மீது இன்னொரு மொழியும் போய் கத்துக்கங்கிறான். இன்னொரு மொழியும் திணிப்பது என்பது எனக்கு வேணும்னா நான் விருப்பப்பட்டா கத்துக்கிறேன், உடனே தூக்கிட்டு வந்துருவான். ஏன் வந்து திமுக காரங்க பள்ளிக்கூடம் நடத்தலையா? அரசாங்க பள்ளிக்கூடம் அவங்களுக்கெல்லாம் வந்து பிரைவேட் ஸ்கூல் இல்லையா? சிபிஎஸ்சி பள்ளி இல்லையா? அவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும் வேணுமா? ரொம்ப அறிவாளிமே கேட்பான். சில முட்டாள் தலைவர்கள் சொல்றதுல இவன் அறி அவன் அறிவாளியா நினைச்சிட்டு இவனும் சேர்த்து கேட்பான். ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை என்பது என்ன தெரியுமா? கடைசியில பள்ளிக்கூடம் போகாம ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனையும் படிக்க வைக்கிறது அரசாங்கத்தோட வேலை.
இது வந்து பிரைவேட் ஸ்கூல் வடிகட்டி படிக்க வைக்கிறதுக்கு பிரைவேட் ஸ்கூல் போதுமாங்க? ஏற்கனவே நல்லா படிக்கிறவனை படிக்க வச்சு அவனை பாஸ் பண்றதுக்கு பிரைவேட் போதும். ஆனால் ஒரு அரசாங்கம் என்பது முதல் தலைமுறையா படிக்கிறாயா, அவன் அப்பதான் வரான், அவனுடைய கையை பிடித்து கூட்டி வருகிறோம், அவனுக்கு தமிழோடு சேர்த்து ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்கிறோம்னா நீ இன்னொரு மொழியை திரிச்சு அவனை ஃபெயில் ஆக்குங்கிற. அதைத்தான் கேட்கிறான் பல பேர். தனியார் பள்ளியெல்லாம் நடத்துறீங்க, இதுல மக்களை முட்டாளாக்குவது. அதுல இன்னும் சில பேர் வரான், இந்திய எதிர்ப்புனாதான் தமிழ்நாட்டுல வேலை செய்ய மாட்டேங்குது, ஏன்னா மும்மொழி கொள்கையில கையெழுத்து போடுங்க, இன்னொரு மொழி படிக்கிறான்னு கையெழுத்து போடுங்கன்னு அண்ணாமலை கூப்பிட்டா, பாஜக காரன் கூப்பிட்டா படிக்கிற பிள்ளைங்க கூட போக மாட்டேங்குது. பிஸ்கட் தரவா வந்து கையெழுத்து போட்டு போனா பிஸ்கட் பிஸ்கட் வேணா சாக்லேட் வேணா நான் போட மாட்டேங்குது படிக்கிற பிள்ளைங்க. இப்ப படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட அந்த உணர்வு இங்கே இருக்கிறது. அப்ப என்ன செய்ய முடியும்? இந்தியை எதிர்க்க முடியாது, நேரா எதிர்க்க முடியாது, தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகாது. சரி, என்ன செய்யலாம்னா இங்கிலீஷை எதிர்க்க சொல்லி ஒரு ஆளை நம்ம தூண்டி விடலாம். அதுக்குதான் ஒருத்தர் இருக்கிறான் தமிழ்நாட்டுல. யாரு இதுக்கெல்லாம் வேலை செய்வா? ஆங்கிலத்தை எதிர்ப்பதற்காக எனக்கு ஆங்கிலமே வேணாம், ஆங்கிலமே வேணாம், ஆங்கிலத்தை ஒழிக்கணும், எல்லாரும் இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று பேசிக் கொள்ளுகிற போது எதுக்கு ஆங்கிலம்னு ஒருத்தன் கேட்கிறான், அவன் சந்தேகம் பண்ணுமா வேணாமா? அப்படி சந்தேகப்பட வேண்டிய நபராக இந்த நாம் தமிழர் சீமான் தான் இருக்கிறார். ஆங்கிலம் வேணாங்கிறான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த புரட்சியாளர் அம்பேத்கரை நாம் கொண்டாடுகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இப்பொழுது விழா எடுத்திருக்கிறோம். அம்பேத்கர் இந்த மக்களை பார்ப்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அப்பொழுது அந்த மக்கள், அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஓடி போறாங்க, அம்பேத்கரை பார்ப்பதற்காக ஓடுகிறார்கள். அந்த இடத்திலே அந்த அம்மா பேசிக்கிட்டு, யார் வந்திருக்கிறா, அந்த ஊருக்கு யார் வந்திருக்கிறா, இந்த ஊருக்கு யார் வராங்க தெரியுமா? பக்கத்துல சொல்லுது, கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வெள்ளைக்கார துறைமாறு மாதிரி கார்ல வராராம், வெளிநாடு போய் படிச்சுட்டு வராராம், நல்லா வெள்ளைக்கார மாரி இங்கிலீஷ்ல பேசுறாராம். அப்ப எல்லோரும் சாதியாக அம்பேத்கரை பார்த்த போது வெள்ளைக்காரன் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவர் என்று பார்த்தால, அறிவாளி என்று பார்த்தால, அதற்கு அவர் பேசிய ஆங்கிலம் காரணமாக இருந்தது. சும்மா இல்ல, இங்கிலீஷ பேச வச்சதுங்கிறது சும்மா இல்ல. இன்னைக்கு ஏன் இப்ப இருக்கிறவன் ஓட்டுக்கு பத்தாயிரம் தரேன், நீ என்ன ஓட்டுக்கு பத்தாயிரம் தரேன்னா ஓட்டு கூட போட்டுருவேன். ஆனா சாமானிய உழைக்கிற மக்கள் தான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட இங்க இருக்கிறவங்க உன் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதன்னு சொன்னா கேட்பாங்களா? எதுக்கு உழைக்கிறோம்? பிள்ளைகள் படிக்கத்தானே உழைக்கிறோம். நான் தான் இப்படி இருந்துட்டேன், என் பிள்ளை படிக்கட்டும். நான் தான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், கல்லு உழைக்கிறேன், ஹோட்டல்ல எவ்வளவோ வெப்பத்துல நின்று வெந்து போகிறேன், நான் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுக்கிறேன். தாய்மார்கள், என் புள்ள படிச்சா போதும், என் புள்ள படிச்சா போதும், படித்தால் போதும் என்று நினைக்கிற பெற்றோர்கள் இருக்கிற பொழுது நீ படிக்கிறதுக்கு நான் வந்து பணம் தர மாட்டேன்னு பாஜக காரன் சொல்றான். அந்த கட்சியோட சேர்ந்து அதிமுக காரங்க கூட்டணி வைக்கிறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நம்ம யோசிக்கணுமா இல்லையா?
தம்பி திலீபன் பேசுகிற போது சொன்னான், அதிமுக பாஜகவோடு கூட்டணி வச்சது அம்மையார் ஜெயலலிதா மோடியா லேடியா என்று கேட்டார்கள் என்றெல்லாம் சொன்னார். ஒரு ஒரு விஷயம் தெரியுங்களா? இந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தலையிலே மிகப்பெரிய கொட்டு வச்சு உச்ச நீதிமன்றம் அப்படியே வெளியே போடான்னு தூக்கி போட்டுருச்சு. பத்து மசோதாக்கள் நிறைவேற்றி நிறைவேற்றி அனுப்பி வச்சார். நிராகரிச்சுக்கிட்டே இருந்தான். எவ்வளவுதான் நீ உத்தி போட முடியும்? இந்திய வரலாற்றிலேங்க இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததில்லை. எல்லா மாநிலமும் கொண்டாடுது. என்னன்னா, சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை ஆளுநர் இங்கிருந்து அனுப்பி வச்ச மசோதாக்களை ஒன் ஃபார்ட்டி டூ சட்டப்பிரிவை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வழங்கிடுச்சு. பல்கலைக்கழகங்களை துணைவேந்தரை நியமிங்க நியமிங்கன்னு ஆளுநர்கிட்ட சொல்லிட்டே இருந்தோம். அவன் கேட்கிற மாதிரி தெரியல. நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிட்டே இருந்தான். நீ என்னடா பெரிய ஆளு, எங்களுக்கு டாக்டர் அம்பேத்கர் எழுதி தந்த அரசமைப்பு சட்டம் இருக்கிறது, நான் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போடுறேன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, துணைவேந்தர் இல்ல, பல்கலைக்கழகங்களின் வேந்தரே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதாங்க புரட்சி. கேரளா போராட்டம், மேற்கு வங்கம் போராட்டம், எங்கெல்லாம் ஆளுநர் ஆளுநரை அனுப்பி பாஜக காரன் தொந்தரவு கொடுத்தானோ அங்க இருந்தெல்லாம் அந்த மக்கள், அந்த மாநில முதல்வர்கள், ஏங்க நல்ல வேலை நீங்க செஞ்சீங்க, இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கீங்களே, எல்லோரும் கொண்டாடுறான். அந்த பத்து மசோதாக்கள்ல ஒரு மசோதா ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக இருக்கிற பொழுது எடப்பாடியார் தலைமையில அந்த ஓபிஎஸ் காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. என்ன தெரியுமா? தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைப்பது. அம்மா வந்து மருத்துவமனையில இருந்தப்பயும் சரி, அவங்க வந்து ஊழல் வழக்குல கைதாக்கி சிறைக்கு போயிட்டு வந்தப்பயும் சரி, கண்ணீர் விட்டு கதறினாங்க, எவ்வளவோ செஞ்சாங்க. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அம்மா தான் எல்லாம், அம்மா தான் எல்லாம் சொன்னான். எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அந்த அம்மா பேர்ல ஒரு கல்லூரி வச்சிய அந்த சட்டத்துக்கு சேர்த்துதானே ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அந்த தீர்ப்புக்கு ஒரு வரவேற்கணும் இல்ல? அம்மாவாவது ஒன்னாவது, ஆளுநர் நான் எப்படி எதிர்க்க முடியும்னு எடப்பாடி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கான சட்டத்தை கூட கொண்டாட மாட்டேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு இன்று அவர்கள் அவருடைய காலில் விழுந்து விட்டார்கள். ஆக நாம் பிள்ளைகளுடைய கல்வியை கெடுக்கிற எதை யாரையும் ஏற்றுக்க கூடாது. முத்தையா, அவருடைய பேரு முத்தையா என்று பெயர் வையுங்கள் என்று தந்தை பெரியார் பிள்ளைகள் சொன்னார். என்னன்னா சமூக நீதியை கொண்டு வந்தார், இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். என்னடா எல்லா பிள்ளைகளும் இந்த நாட்டுல எல்லாம் இருக்குது, சாதியை வச்சுக்கிட்டு இவன் தான் படிக்கணும் இவன் தான் படிக்க கூடாதுன்னு சொல்றிய, அது எப்படி ஏற்றுக்க முடியும்? நீதி கட்சி ஆட்சி காலத்துல முத்தையா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தால் தான் இன்று நாம் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வைத்திருக்கிறோமே. அன்றைக்கு அடித்தளம் போட்டவர் அவர்கள்.
அவங்கெல்லாம் செ- செஞ்சு வச்சுட்டு போன வேலைகளால் நம் பிள்ளைகள் படிச்சாங்க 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 அவ்வளவு படிச்சு இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார்கள்னா அது காரணம். அதனால்தான் பெரியார் சொன்னார், உங்க பிள்ளைகளுக்கு முத்தையான்னு பேர் வைங்க. சரி, இதெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சா? இன்னைக்கெல்லாம் யாரும் இல்லைங்க, எல்லாம் படிச்சுட்டாங்க, நாங்க வந்து டாக்டர் ஆயிட்டோம், இன்ஜினியர் ஆயிட்டோம். எல்லாம் இந்த ஆண்ட பரம்பரை எல்லாம் அந்த வசன கிசெல்லாம் பேசுவாங்கல்ல, எல்லாரும் நாங்க தானே. ஒன்றை சொல்லுகிறேன் கேளுங்கள், புள்ளி விவரத்தோடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இப்பொழுது வரை, ரெண்டாயிரத்தி போன வருஷம் இருபத்தி நாலு வரலையா, இந்தியா முழுவதும் இருக்கிற உயர் நீதிமன்றங்களில் நியமிக்கப்பட்ட ஜட்ஜிகள் இருக்கிறாங்கல்ல, நீதிபதிகள், அது எழுநூத்தி பதினோரு பேர். அந்த எழுநூத்தி பதினோரு பேர்ல ஐநூத்தி ஐம்பத்தி ஓரு பேர் உயர் சாதியை சேர்ந்தவர்கள். யார் உயர் சாதினா இங்க நாம சொல்லிட்டு இருக்க மாதிரி நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க உயர் சாதி. அவங்க அவங்க இல்ல, அவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் பன்னெண்டு சதவீதம் பேர். வெறும் எண்பத்தோரு பேர் தான் இருக்கிறான் ஜட்ஜா. சரி, எஸ்சிகள் எத்தனை? அவங்க வெறும் மூணு சதவீதம் பேர். எஸ்டி எத்தனை? வெறும் ரெண்டு சதவீதம் பேர். மீதி எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் பார்ப்பனர்கள், உயர் சாதிகள். இதை பார்த்து யாருக்கும் கோபம் வருவதில்லை. இதை பார்த்து கோபம் வருகிறது என்றால் அது தந்தை பெரியாருடைய திராவிடர் கழகத்துக்கு வரும். அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பல பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, நாங்க தானே பெருசு, நீங்க என்ன நீங்க வந்து போடுறீங்க, எல்லாரும் வளர்ந்துட்டோமே, எல்லாரும் உயர்வா போயிட்டோமே, நீங்க எப்படி பேசுறீங்க? உண்மை இல்லை. இன்னைக்கும் ஐஐடியில ஐஎம்எம்ல பார்ப்பனரை தாண்டி உள்ள போக முடியல. நாம சி கிரேடு டி கிரேடுல இருப்போம், தாலுகா ஆபீஸ்ல இருப்போம், கலெக்டர் ஆபீஸ்ல இருப்போம், குரூப் ஃபோர் வேலையில இருப்போம், குரூப் த்ரீ வேலையில இருப்போம், இப்படிதான் இருப்போம். பார்ப்பனர்கள் எங்க இருப்பான்னா ஐஏஎஸ் ஆபீசரா இருப்பான், ஜட்ஜா இருப்பான், நீதிபதியா இருப்பான்.
இன்னைக்கு வரல அப்படி தானே இருக்காங்க.
அந்த இடங்களையும் கேட்டு பெற வேண்டும், இன்னும் உரிமை வேலை இருக்கிறது என்று போராட்ட களத்தில் தீர்மானம் போடக்கூடிய இயக்கம் திராவிடர் கழகம். அதான் இன்னமும் நாம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆக இப்படியெல்லாம் போராடி கொண்டிருக்கிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ராமனை கொண்டு வாங்க. ஒரு நாட்டினுடைய ஆளுநர், ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் சொல்றார், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க பள்ளிக்கூடத்துல.
திருச்சி ஸ்கூல்ல.
ஆமா, என்ன அவர் கல்லூரில போய் மாணவர்கள்ட்ட பேசுறப்ப ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க? நான் இன்னும் ஒருத்தர் சொல்றாரு, இலங்கைக்கு போயிட்டு நரேந்திர மோடி அப்படியே விமானம் வழியா வந்தாரு, அவருக்கு வந்து ராமர் பாலம் தெரிஞ்சிச்சான். எல் முருகன் ஒரு அறிவாளி இருப்பார், அவர் சொல்றாரு ராமனின் பாதையில் நடந்து வந்தார். சரி, ராமனின் பாதையில் நடந்து வந்த நரேந்திர மோடி என்ன செய்தார்? போகிற போக்கு ஐம்பது ரூபாய் சிலிண்டர் விலை ஏத்திட்டு போயிட்டாரு. அப்படின்னா அவர் போகிற போக்குல ஐம்பது ரூபாய் சிலிண்டர் விலை ஏத்திட்டு போயிட்டார். சரி, அதனால ஏதாவது இருக்கா? இன்னும் பாருங்க, உலகத்திலேயே கச்சா எண்ணெய் விலை இப்பதான் குறைஞ்சிருக்கு, பயங்கர சரிவு உலகத்திலேயே.
விலை குறைஞ்சா விலை குறையும் தானே அர்த்தம். ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க. பெட்ரோல் டீசல் விலையை இன்னும் ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா உயர்த்தி இருக்கிறாங்க அந்த வரியை. ஆக இந்த மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. மாறாக நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நூறு நாள் சம்பளத்துக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுல இருந்து தரணும், அதை நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த திட்டத்தையே எப்படியாவது உடைக்கணும்னு பாக்குறாங்க. எளிய மக்களுக்கு எதெல்லாம் திட்டமோ அதையெல்லாம் நிறுத்தி வைத்திருந்தோம். இந்த அறுபது வயசுக்கு மேல இருப்பீங்க மூத்த குடிமக்கள்னு, அவங்க எல்லாம் ரயில் பயணங்கள்ல அவங்களுக்கு இலவசமா கொடுத்தாங்க. அறுபது வயசுக்கு மேல மூத்த குடிமக்களுக்கு இலவச ரயில் பயணம்னு ஒரு சலுகை இருந்துச்சு. அந்த சலுகையை கொரோனாவை காரணம் காட்டி நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் நிறுத்தியது. அதுல இது வழிய லாபம் பார்த்த அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அதுல அமௌண்ட் பார்த்தாங்க லாபம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி எல்லாம் அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்க்கிறவர்கள் அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அந்த ரயில் ட்ரெயின்ல ஏறி போவாங்க. அந்த காசை புடிச்சு வச்சு அதுல நீங்க எட்டாயிரத்துக்கு கோடிக்கு மேல லாபம் பார்க்கிற இந்த பாஜகவை நாம் கேள்வி கேட்க வேண்டாமா? அதை கேள்வி கேட்கிற துணிவு திமுகவுக்கு. அதைத்தானே நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீ வடக்கே எல்லாம் என்ன நடக்குது? ராமனுக்கு கோயில் கட்டுவோம், அது பெரிய கலவரம் பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க, எல்லாம் செஞ்சுட்டாங்க. அப்புறம் இப்ப என்னடா ராமனுக்கு தான் கோயில் கட்டிட்டோமே, சரி ராமனுக்கு கோயில் கட்டியாச்சு, முடிஞ்சிருச்சு, நாட்டை கலவரம் பண்ணோம், ஆட்சியை பிடிச்சிடும், என்ன செய்யலாம், சும்மா இருக்கிறோமே, கையை அரிக்குதே, என்ன செய்யலாம்னா அமித்ஷா சொல்றார் அடுத்தது சீதைக்கு ஒரு கோயில் கட்டுவோங்கிறார். என்ன சும்மா இருக்கிறதுக்கு இல்லாம சீதைக்கு கோயில் கட்ட ஆரம்பிப்பீங்க? அப்ப இவர்கள் கோயில்களையாக கட்டி கொண்டு வருகிற பொழுது முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி அவுரங்கசீப் இறந்து போனார், முஸ்லிம் மன்னர். மகாராஷ்டிரத்துல அவரோட சமாதியை இடிப்போன்னு கலவரம் பண்ணிட்டு இருக்கிறான். முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு சமாதியை ஒண்ணு கோயில கட்டுவாங்கிறான், இல்ல சமாதியை இடிப்போங்கிறான். இதுதான் பாஜகவினுடைய வேலை. ஆனால் கும்பமேளாவில கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் திரண்டாங்க, எங்க வீரத்தை பாத்தீங்களான்னு சொல்றார் மோடி. பாஜக சொல்லும், அதுவாடா பெருமை. நாங்கள் மதுரை கலைஞர் அவர்களுடைய நூலகத்தில் பதினாலு லட்சம் பேர் வந்து பார்த்திருக்கிறார்களே, அதுதான் எங்களுக்கு பெருமை என்று சொல்லுகிறதே தமிழ்நாடு. அதுதான் திமுகவினுடைய சாதனை. நீ வந்து கோடி கோடியா. அதனால்தான் அம்பேத்கர் சொன்னார், கடவுளுக்கு கொடுக்கிற காணிக்கையை விட ஏழைக்கு கொடுக்கிற கல்வி மேலானதுன்னு சொன்னார். காமராஜர் பேர்ல நூலகம், பெரியார் பேர்ல நூலகம், கலைஞர் பேர்ல நூலகம், அண்ணா பேர்ல நூலகம். நூலகங்களை திறக்கிற ஆட்சியை கொண்டாடுங்கள். பல பேர் நீங்க நல்லா கவனிச்சீங்க, பிள்ளைகள் படிப்பை எவனும் குறை சொல்ல மாட்டான், எல்லாம் படிக்கணும்னு நினைப்பான். இன்னைக்கு அந்த நூலகங்கள்ல போய் எத்தனை நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அமைதியா உட்கார்ந்து படிச்சு தேர்வாயிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் தான் சமரசம் பிரதாப் எத்தனை பேர் இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அரசு ஊழியர்கள் போயிட்டாங்க. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான் லவ் பண்ணதான் வந்து நூலகத்துக்கு போவாங்க. எவ்வளவு கொழுப்பு அவனுக்கு. அப்ப நூலகங்களை எதிர்க்கிற ஒரு கட்சியை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் எல்லாம் அப்பப்ப வருவாங்க போவாங்க. இடஒதுக்கீட்டினுடைய வரலாறே தெரியாதவர்கள் எல்லாம் புதிது புதிதாக கட்சியினுடைய தலைவர்கள். ஒரு நகைச்சுவை நீங்க பாத்தீங்களா? இந்தியாவுல பல மாநிலங்கள் பல ஊடகங்கள் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை கொண்டாடுகிறது. பட்ஜெட் போட்ட பிறகு பதறத்தை பார்த்திருப்போம். பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடியே ரூபாய்னு மாத்தினார், அவ்வளவுதான். இந்த ரூபாய்னு போட்டதுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் கதறான், ஐயோ எப்படி நீங்க போடலாம் கடலான்னு. சரி, அதுதான் கதறான்னா மறுநாள் ஒரு சிறந்த பட்ஜெட்டை முதல்வர் போட்டு இருக்கிறார். பட்ஜெட் வாசிக்கிறப்பவே இதை எப்படிடா குறை சொல்வது என்று தெரியாதவர்கள் உடனே டைப் பண்றான். என்ன டைப் பண்றான்? இந்த பட்ஜெட் வந்து மக்களுக்கு சரியானது இல்ல, படிக்காமலேயே ஆர்வம், அவ்வளவும் ஆர்வம். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா திமுகவை திட்டுறான். கேட்டா அவர் நடிகர் வந்திருக்கிறார் புதுசா, அவர் நடிகர் அவர் புதுசா வந்திருக்கிறார், என்னங்க நீங்க சம்பந்தமே இல்லாமன்னா அந்த அளவுக்கு இவர்கள் புதிது புதிதாக உருவாக்குகிறார்கள், புதிது புதிதாக கூட்டணி சேருகிறார்கள். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எல்லாம் நல்லா பாருங்க, பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்த போது அவர்களை படிக்க வையுங்கள் என்று சொல்லிய இயக்கம் திராவிடர் கழகம். தந்தை பெரியார் அவர்தான் சொன்னார். எல்லாரும் பெரியாரை எதிர்க்க திட்டினா சாமி இல்லைன்னு நீங்க நல்லா பார்த்திருப்பீங்களே. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, கிருஷ்ணகிரியில ஒரு பள்ளிக்கூடத்துல மாதவிடாயை காரணம் காட்டி தீட்டுன்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ண பப்ளிக் பரீட்சைய அந்த இதுக்கு பின்னாடி வாசப்படியில உட்கார்ந்து பரீட்சை எழுத வைக்கிறான்.
தனியார் பள்ளி.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஒரு தனியார் பள்ளிக்கூடம், அது ஆர் எஸ் எஸ் காரன் நடத்துற பள்ளிக்கூடம். அப்படி மாதவிடாய் வருகின்ற ஒரு பிள்ளையை தீட்டு என்று கருதி அவன் வெளியில உட்கார வைக்கிறான்ல. நன்றாக சிந்தியுங்கள். இதை கண்டிக்கிற மனம் இன்று நமக்கு வந்திருக்கிறது. ஆனால் ஒரு நூறாண்டுகளுக்கு முன்னால் எவனாவது இதை பத்தி பேச முடியுமா? ஏண்டா பெண்களை தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறியா? அந்த தீட்டுல தானடா நீ பிறந்த, நீ குமர்ற சாமி இருக்குல்ல, அப்ப உள்ள கோயிலுக்குள்ள வச்சிருக்கிறிய, அங்க பார்வதியினோ லட்சுமியினோ சிலைகளா வச்சிருக்கிறிய, தீட்டு காலங்கள் அவங்க எல்லாம் வெளில துரத்துருவியான்னு கேட்டவர் தந்தை பெரியார். இப்படி எல்லாம் பேசி பேசிதாங்க இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த சிந்தனை வந்திருக்கே. பெரியார் போய் பெரியாரா படிக்க வச்சார், அதற்கு முன்னால் அவங்க இல்லையா? திராவிடர் கழகமா படிக்க வச்சது, அவர்களுக்கு முன்னால் இவர்கள் இல்லையா? அதெல்லாம் கேட்கிறவங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சுங்க, எல்லாரும் படிச்சுட்டு தான் வந்தோம், இனிமே படிக்க கூடாதுன்னு பியூச கொடுக்கிற மாதிரி இடஒதுக்கீடு கூடாதுன்னுட்டான். அப்படி இடஒதுக்கீடு கூடாது என்று பார்ப்பனர்கள் பறித்த போது எங்கள் இடஒதுக்கீடு உரிமையை பெற்றுத் தருவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் இந்தியாவினுடைய முதல் சட்ட திருத்தமாக இடஒதுக்கீட்டு உரிமையை வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிடர் கழகம், தந்தை பெரியார். அதான் படிக்க வச்சது.
படிக்க வச்சீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போய் அதே கூட இப்ப நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்முடைய அரசாங்கம். பிள்ளைகள் படிக்கலன்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள் வீட்டுக்கு போய் இழுத்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு அரசாங்கத்தை கொண்டாடுங்கள். அந்த அளவுக்கு இளைஞர்களுடைய கல்விக்கு, மகளிருடைய கல்விக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீ படின்னு சொன்னா சதவீதம் உயருது, அவங்க படிக்கிற சதவீதம். அதில் தான் நம்முடைய கண்ணோட்டம் இருக்கிறது. இந்த வாரிசு அரசியல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். வாரிசு அரசியலை எதிர்க்கிற எல்லாருமே வாரிசு அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குடும்ப பிரச்சனைகளோடு ஆலோசனை செய்து கொள்கிறார் என்று எல்லாம் குடும்பமா போச்சு. எல்லா தலைவர்களும் இன்று குடும்பம் குடும்பமாக ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் குடும்ப கட்சின்னு திமுக சொல்லுவாங்க. இதெல்லாம் எடுபடாது. பிள்ளைகளுடைய கல்விக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறார் அரசாங்கத்தை கொண்டாடுங்கள். பிள்ளைகளுடைய மருத்துவராக வேண்டும். அனிதாவை பற்றி, நீட்டை பற்றி சொன்னாங்க. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்களை பெற்ற அனிதா, ஒரு ஒடுக்கப்பட்ட தோழருடைய மகள், செத்து போனாங்க. கொலைதான் அது. படிக்க முடியாம, நீட்டுக்கு படிக்க முடியாம இன்று வரை பல நூறு பல்வேறு பிள்ளைகள் இறந்து கொண்டிருக்கிறார்களே. அந்த நீட்டு வந்த போதும் சரி, அந்த நீட்டை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று பிரச்சார இயக்கத்தை நடத்தியது தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். குலக்கல்வி திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்தான், விஸ்வகர்மா யோஜனான்னு வந்தான். அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை இன்று தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்தி இருக்கின்றால் அதற்கு காரணம் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள். எங்கெல்லாம் இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வருகிறதோ, எங்கெல்லாம் பிள்ளைகளுடைய கல்விக்கு ஆபத்து வருகிறதோ, எங்கெல்லாம் தமிழ் மொழிக்கு ஆபத்து வருகிறதோ, யாரால் ஆபத்து வந்தாலும் அதை எதிர்த்து இந்த மக்களிடத்திலே போய் சொல்ல வேண்டும். இந்த மக்களிடத்திலே அதற்கான விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும். இங்கே ராமனை முன்வைத்து அம்பேத்கரை எதிர்த்து கொண்டிருக்கிறார்களே, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதான்னு கொண்டு வந்து இஸ்லாமியர்களை வம்புக்கு இழுக்கிறான். அப்படி இஸ்லாமியர்களை, சிறுபான்மையினரை, பட்டியலின மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, எம் மக்களுக்கு எதிராக எத்தனை திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சியும் இன்று அவரோடு கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவாக இருந்தாலும் யார் தடுத்தாலும் அதை எதிர்த்து களமாடுகின்ற இயக்கமாக திராவிடர் கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்க்கக்கூடிய வலிமை தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் திராவிடர் கழகம் அவரை ஆதரிக்கிறது. நாற்பதற்கு நாற்பதும் வென்றதை போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்பது மாபெரும் வெற்றி பெறும். சாதியை பார்த்து வாக்களிக்காதீர்கள், நீங்கள் நடிகர்களை பார்த்து வாக்களிக்காதீர்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியையும் வேலை வாய்ப்பையும் கருத்தில் கொண்டு வாக்களியுங்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கானது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதுகெலும்புள்ள கள போராளி.